அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, முருகநாயனார் என்பவர் அவருக்கு அதிக கதை இல்லை, ஆனால் சம்பந்தரை குருவாக ஏற்றிருக்கிறார். அவர் மலர் தொண்டு செய்கிறவர். என்ன செய்வார்? அதிகாலையிலேயே வண்டுகள் வந்து தேனை குடித்து விடுவதற்கு முன்னமேயே அந்த மலரை பறித்து அந்த மலர்களை எல்லாம் தொடுத்து பூ தொடுத்து சிவபெருமானுக்கு அவர் சாற்றுவார். அப்பொழுது அந்த சிவனுக்கு சாற்றிய மலரிலுள்ள தேனை குடிப்பதற்கு வண்டுகள் வரும். வந்து அதுங்க வந்து ரீங்காரம் விடும் அந்த சுற்றி சுற்றி சிவலிங்கத்தை. அதை கண்டு ஆனந்தம் அடைவார். அதை வந்து அவருக்கு ஒரு பெரிய பிரணவ மந்திரம் போல ஒலிக்கும். அதிலே அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவரும் ஒரு நாயனாராக இன்றைய தினம் சம்பந்தரோடு ஜோதியிலே கலைக்கிறார். ஒரு முறை அவர் தன்னுடைய திருமடத்திற்கு அழைக்க 6 நாயன்மார்கள் அவருடைய திருமடத்திலே தங்குகிறார்கள். சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், திருநீலநக்க நாயனார், சிறுத்தொண்டர், குங்குளியக்கலைய நாயனார். 6 நாயன்மார்கள் அவருடைய மடத்தில் தங்குறார். அவ்வளோ பெரிய புண்ணியசீலர் அவர். அவருடைய குரு பூஜையும் இன்று இருக்கிறது. அதனால் அவருக்காக நான் எழுதிய அந்த குரு பூஜையும் படித்து விடுகிறேன்.
திருச்சிற்றம்பலம். முருகநாயனார். புலரும் பொழுதின் முன்னெழுந்து நீராடி மலரும் தருவாய் மலர்களைக் கொய்தே புகழூர் சிவனுக்கு மலர்த்தொண்டு செய்தே புண்ணிய சம்பந்தர் தொடர்பு கொண்ட முருகனார். திருநாவுக்கரசர், திருநீலநக்கர், திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், சிறு தொண்டர் அனைவரும் முருகனார் மடம் வந்து தங்குகின்றார். அரிசனப்பாணரை மதிப்போடு நடத்துகின்றார். முருகனார் அந்தணர் பிராமணர் இல்லை, சம்பந்தருடனே கைலை சென்றார். கும்பிட்டு குருபூசை செய்தே அவரிடம் மலர்த்துண்டிற்கு ஆசி பெற்றிடுவோம். ஓம் முருகனார் திருவடிகளே சரணம்.